காருக்கு அடியில் கொஞ்சம் ஒரு சார பாம்பு ஒரு நாகப்பாம்போ இருந்திருக்கு சரியா இவருக்கு வீட்டுக்கு போக அவசரம் இவர் என்ன பண்ணியிருக்காரு ஒரு குச்சியை எடுத்து அதை தட்டியிருக்கார் சாரப்பாம்பு ஓடிருச்சு பாருங்கள் நாகப்பாம்புக்கு கோவம் வந்துருச்சு ஏன்னா சூழல் அசாதாரணமான சூழல் அசாதாரணமான சூழல் ஒன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நீங்க உங்களை பற்றி மட்டுமே கவலைப்படாமல் அதை எப்படி அணுகுவது என்று புரிந்து கொள்வதற்கு பெயர் தான் கல்வி பிசிக்ஸ் டென்த் படிக்கிறோம்ல பஸ்ல இருந்து இறங்கும் போது பஸ் ஓடுற அளவுக்கு தான் ஓடணும் அப்படின்னு புரிஞ்சுதுன்னா நீ டென்த் பிசிக்ஸ் படிச்சதுக்கு அர்த்தம் இறங்கி பின்னோக்கி ஓடணும்னா கீழே விழுந்துருவ அப்படின்னா நீ பிசிக்ஸ் சரியா படிக்கலன்னு அர்த்தம் படிப்புங்கிறது என்னதுங்கிற நான் நம்ம சூழல்ல எல்லாம் நல்ல மார்க் வாங்கிட்டு யூபிஎஸ்சி பாஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி கலெக்டர் ஐஎஃப்எஸ் ஐஆர்எஸ் நீட் படிச்சு டாக்டர் மத்தவங்க எல்லாம் யாருங்கிற நான் படிச்சவன் இல்லையா அவனுக்கு அறிவு எல்லாம் ஒரே பக்கத்துல போய் ஓடக்கூடாதுங்கிறதுனால சொல்றேன் கோவம் வந்துருச்சா நாகப்பாம்புக்கு அது என்ன பண்ணிருக்குங்க வேகமா சுத்தி படம் எடுத்துருக்கு பாருங்க முன்னால அதை பார்த்து பயந்துட்டாருங்க பயந்து பின்னால ஓடி வந்த பாருங்க கால் தடிக்கு விழுந்து தலையில அடிபட்டு பாம்பு நான் இந்த உங்களுக்கு வீசுறேன் ஒரு முறை நான் சின்ன பிள்ளையா இருக்கும் கிச்சன்ல எலி வந்துருச்சு எனக்கு ரொம்ப பயம் துள்ளி குதிச்ச பாருங்க எப்பவுமே எங்க பாப்பா என்ன அடிச்சது கிடையாது முதுகுல பல்லாருன்னு ஒண்ணு வச்சாரு எலி மேல விழுந்ததுன்னா சாவமாட்ட இப்படி விழுந்தா செத்துருவரு சின்ன வயசுல நான் கேட்டதுங்க சின்ன வயசுல நான் கேட்டது ஹவு டு டீல் வித் அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன்ஸ் அசாதாரணமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான திடம் இருக்கல புத்தி வலிமை இருக்கல அதுக்கு பேர் தான் கல்வி இந்த கல்வி வெறும் பட்டங்களால் வராது